ஹாய் குட்டீஸ், வாங்க இப்ப நம்ம உயிர்மெய் எழுத்துக்களை படிக்கலாம். உயிர் எழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் சேர்ந்து பிறக்கிற சொல் தான் உயிர்மெய் எழுத்துக்கள். பாடத்துக்கு போவோமா? இக்கு கூட்டல் அ க, க கழுதை, க கண், க கடல், க கப்பல். இங்கு கூட்டல் அ ந, ந நனம், ந குரங்கு, ந மாங்காய், ந எங்கனம். இச்சு கூட்டல் அ ச, ச சக்கரம், ச சறுக்கு, ச சட்டை, ச சந்தோஷம். இஞ்சு கூட்டல் அ ஞ, ஞ ஞமலி, ஞ ஞாயிறு, ஞ ஞானம், ஞ ஞானி. இட்டு கூட்டல் அ ட, ட டமாரம், ட ஒட்டகம், ட தோட்டம், ட படகு. இன்னு கூட்டல் அ ந, ந வணக்கம், ந கிணறு, ந கிண்ணம், ந பணம். இத்து கூட்டல் அ த, த தவளை, த தங்கம், த தக்காளி, த தண்ணீர். இந்து கூட்டல் அ ந, ந நண்டு, ந நரி, ந நகம், ந நன்றி. இப்பு கூட்டல் அ ப, ப பந்து, ப பன்றி, ப பட்டம், ப பற்கள். இம்மு கூட்டல் அ ம, ம மணி, ம மயில், ம மரம், ம மலை. ஈ கூட்டல் அ ய, ய சூரியன், ய முயல், ய வளையல், ய கேடயம். இரு கூட்டல் அ ர, ர ரம்பம், ர ரத்தினம், ர கரம், ர கரடி. இல்லு கூட்டல் அ ல, ல லட்டு, ல சிலந்தி, ல கோலம், ல வெல்லம். இவ்வு கூட்டல் அ வ, வ வண்டு, வ வண்ணம், வ வங்கி, வ வண்டி. இழு கூட்டல் அ ழ, ழ பழங்கள், ழ பழக்கம், ழ தாழ்பால், ழ குழந்தை. இல்லு கூட்டல் அ ல, ல சோளம், ல புலம், ல அளவுகோல், ல இளவரசி. இற்று கூட்டல் அ ர, ர பறவை, ர இறகு, ர விறகு, ர முறம். இன்னு கூட்டல் அ ந, ந வானவில், ந வானம், ந வனம், ந தானம். கூடவே சொல்லுங்க. க
க
ந
ந
ச ஞ ட ந
ச ஞ ட ந
த
த
ந
ந
ப
ப ம
ம ய
ய
ர
ர
ல
ல
வ
வ
ர
ர
ல
ல
ர
ர
ந.
ந.
நன்றி குழந்தைகளா. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.